தவத்தை கலைத்து சென்ற நாட்டிய மாதர்கள் என்ன ஆனார்கள் என்று இதுவரை எந்த செய்தியும் வரவில்லையே. அவர்கள் தவத்தை கலைத்து விட்டார்களா இல்லையா என்று தெரியவில்லையே. எங்கு சென்றாலும் இங்குதானே வந்தாக வேண்டும்.
காவலா, வந்துவிட்டோம் பொன்னுலகம்.
ஐயா ஆமாங்க.
பார்த்தாயா எவ்வளவு பிரகாசமாக இருக்கின்றது.
டேய் பாத்தியா? டேய்
தேவலோகத்திற்கு வந்து விட்டோம்.
ஆ
அந்த தேவேந்திரன் உள்ளே இருப்பான்.
ஆ
நான் வந்திருப்பதாக சொல்லிவிட்டு ஓடி வாடா.
ஐயா தேவேந்திரா, ஐயா தேவேந்திரா, நான் வந்துக்கிறேங்க.
நானா நானா ஊர் பேர் கிடையாதா?
ஆ நான் வந்துக்கிறேன்.
நீ வந்துக்கிற சரி, நல்லா சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்.
உண்ட கலைப்பு தொண்டனுக்கு உண்டு.
டேய் ஏங்க போய் சொல்லிட்டு வந்துட்டேன்.
போய் ஓய்வு எடுத்துக்கோ.
என்ன உரைத்து விட்டு வந்தாய்?
நான் வந்துக்கிறேங்க.
மடியா உதயகிரி அஸ்தகிரி ஆளக்கூடிய கண்டன் கார்கோடகன் வந்து கண்டன் வந்திருப்பதாக உரைத்து விட்டு ஓடி வாடா.
அதிகமா கத்தாதே, மொட்டை மேலே ஏறிக்கும்.
ஏன் ஏறுமா?
உதயகிரி உச்சிட்டு கறி அச்சிட்டு கறி ஆளக்கூடிய குண்டா கூறு கூட வந்துக்கிறாங்க.
அடே தேவேந்திரா, அடே
தேவலோகம் வந்தது மட்டுமல்லாமல் நான் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மாசனத்தை எட்டி வைத்தவன் நான்.
அட மீசை இல்லாத பேடியே ஓரமாக நின்றார்.
யாரா நீ? மீசை.
நான் யார் தெரியுமா?
அதிகமா பேசாது.
உதயகிரி அஸ்தகிரி ஆளக்கூடிய கண்டன் கார்குடகனில் கண்டனாகப்பட்டவன் நான் தானடா.
அடே கண்டன் நீதானா? கேள்விப்பட்டேன் அன்றொரு நாள், கண்ணால் காண்கின்றேன் இன்று. இங்கு வந்த காரணம்?
அடே தேவேந்திரா, நாங்களோ ஈஸ்வரருக்கு ஒரு தவம் இருக்கும் நேரத்திலே பெண்களை விட்டு எங்கள் தவத்தை கலைக்க முயன்றாய். அதனால் இப்பொழுது ஆண் மகனாக நேருக்கு நேர் சம செய்வதற்காக ஓடி வந்திருக்கின்றேன்.
அடடடே, பெண்களை அனுப்பி உன்னுடைய தவத்தை கிழிக்க நினைத்ததால் என்னிடத்தில் சமரிக்கு வந்திருக்கின்றாய். தேவலோகத்தை கைப்பற்ற நினைக்கின்றாய்.
அதுதானடா உன்னுடைய வேலையே.
ஏய்
பெண்களை முன்றா விட்டு பின்பு நம்பும்போது செல்வதற்கு தான் உன்னுடைய வேலையாகும்.
அடே மடையா, அரக்கனுக்கு அறபுத்தி என்று உரைப்பார்கள். இங்கு வந்தது தவறு. உங்களுடைய சிம்மாசனத்தை எட்டி உதைத்தது தவறு என்று என்னுடைய பாதத்தில் விழுந்தால் உனக்கு உயிர் பிச்சை அளிக்கின்றேன். உயிர் மேல் பயம் இருந்தால் விழு என்னுடைய பாதத்தில்.
அடா மடையனே, யாருக்கு உயிர் பெற்ற யார் தருவது என்று பார்த்துக் கொள்ளலாம்.
அப்படியா?
யார் பாதத்தில் யார் வணங்குவதும் பார்த்துக் கொள்ள. திருமணம்.
யாரடா திருமணம் என்று இதுவரை என்னை பார்த்தேன்.
யாரடா திருமணி என்று, யாரடா திருமணி என்று இதுவரை எண்ணி பார்த்தேன்.
பாரடா எனது வீரோ, பாரடா எனது வீரோ, உன்னை பந்து போல வாட்டி வதைப்பேனே.
பாரடா
அட பல நாள் பகல் இன்றே முடிந்தது வாரடா உனக்கும் எனக்கும்.
பல நாள் பகல் இன்றே முடிந்தது வாரில் உனக்கும் எனக்கும்.
பல நாள் பகல் இன்றே முடிந்தது வாரில் உனக்கும் எனக்கும். கூலத்தனமாக விரட்டல் உனக்காக நான் பயப்பட வேறடா.
ஊழத்தனமாக விரட்டல் உனக்கா நான் பயப்படும் நேரடா.
கூலத்தனமாக விரட்டல் உனக்காக நான்
சமருக்கு வரடிய மலையா.
அட வாட வாட சும்மா விளையாடி பார்க்கலாம், வல்லமை இருந்தா மோதியா பார்க்கலாம். அட வாட வாட சும்மா விளையாடி பார்க்கலாம், வல்லமை இருந்தா மோதியா பார்க்கலாம். வாடா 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 வாடா.
என்னடா உரைத்தாய்? பாதத்தில் வணங்க வேண்டும். அது மட்டும் கிடையாது. என்ன உரைத்தாய்? பாதத்தில் வணங்க வேண்டும். அரக்க குலத்திலே பிறந்தவர்கள் எங்கடா போச்சு உன்னுடைய வீரம், உன்னுடைய காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், கமனதி, பதுமனதி, வஜ்ராயுதம் என்று சொல்லக்கூடிய ஆயுதங்கள் எங்கே சென்றது?
இவை அனைத்தையும் சமரிலே உன்னிடத்தில் பறிகொடுத்து விட்டேன்.
சமரிலே சமரிலே விட்டாய்.
உண்மைதான்.
மடையா கரத்தை நீட்டடா. ஏய் காவலா, இவனையும் பாதாள சிறை
அண்ணா
தம்பி கார்கோடகா, தேவ இந்திரன் எதிரியாக இருந்தான், அவனையும் சிறையிலே எடுத்து விட்டேன்.
அடைத்து விட்டோம்.
ஆனால் முக்கியமான ஒரு எதிரி இருக்கின்றான்.
இருந்தாலும் யாருன்னா
நாம் தாயாதிகள் யார் யார்? சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன், வானகமன் என்று சொல்லக்கூடிய அனைத்து பேரை வர்ற பிரசாதங்களும் ஒரே இடத்திலே கொன்றவன் அந்த கோவலாண்டி.
உண்மை
ஈசன் நெற்றி கண்ணிலிருந்து பிறந்தவன். அவனை பழி வாங்கினால் மட்டும்தான் நம்முடைய வீரம் உலகம் அனைத்து தெரியும்.
உண்மைதானா? கற்பையை
எப்பொழுது செல்ல வேண்டும், அந்த முருகனை பார்க்க வேண்டும்.
ஆளுக்கு ஒரு திசையாக புறப்படலாம்.
இன்னும் இந்த கிராமத்தின் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடிய ஐயா கிராமத்தின் சார்பாக அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
இன்னும் இந்த கிராமத்தின் சார்பாகவும் விழா குழுவினரின் சார்பாகவும் ஐயா ஊராட்சி மன்ற தலைவராக விளங்கக்கூடிய ஐயா பாலாஜி ஐயா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது.
இந்த சிறப்பான முத்தாலம்மன் திருவிழாவில் கலந்து கொண்ட அனைத்து கிராம மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த முத்தாலம்மன் முத்துமாரியம்மன் திருவிழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நமக்காக சிறப்பான ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கும் நாடக இளஞ்சிட்டு நாடக மன்றத்துக்கும் வரவேற்பை தெரிவித்துக் கொண்டும், சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் நாடகத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டும், இதற்காக உழைத்த அனைத்து கிராம பொதுமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாலை எனக்காக அல்ல, நம்ம கிராம பொதுமக்கள் சார்பாக, நம்ம ஊராட்சி சார்பாக அனைவருக்கும் சார்ந்தது என்பதை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இதே போன்ற ஒரு திருவிழாவை நாம் ஒற்றுமையோடு சேர்ந்து நடத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சும்மாட்டி தலைமையில தண்ணி கொடுத்தான் இருக்கும் அம்மா இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். சும்மாட்டு தலைமையில தண்ணி கொடுத்தான் இருக்கும் அம்மா இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். சும்மாட்டி தலைமையில தண்ணி கொடுத்தான் இருக்கும் அம்மா இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். என்னை சுமையா நினைக்காம வெறும் சுகமா நினைச்சேன். என்ன சுமையா நினைக்காம வெறும் சுகமா நினைச்சேன். உன்னோட மடிமேல தலை சாய்க்க வேணும் அம்மா, அப்படியே செத்துடலாம் அந்த நேர தோணும் அம்மா. உன்னோட மடிமேல தலை சாய்க்க வேணும் அம்மா, அப்படியே செத்திடலாம் அந்த நேர தோணும் அம்மா. உன்னை வரமா நினைச்சேம்மா, உன்னை உரமா தெளிச்சேம்மா. உன்னை வரமா நினைச்சேம்மா, உன்னை உரமா தெளிச்சேம்மா. சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவாளி, அப்புறாணி மனச வச்சு அன்ப மட்டும் பூத்தவாளி. உஞ்செழுத்து மந்திரமே அம்மா அம்மா, உஞ்செழுத்து மந்திரமே அம்மா அம்மா, உன் பதந்தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா. பூமியில நான் ஜெனிக்க சாமியாக வந்தவளே, உலோகம் சுத்தி வந்தேன் தாயப்போல யாரும் இல்லை. பூமியில நான் ஜெனிக்க சாமியாக வந்தவளே, உலோகம் சுத்தி வந்தேன் தாயப்போல யாரும் இல்லை. சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவளே, அப்புறாணி மனச வச்சு அன்ப மட்டும் பூத்தவளி. பொல்லாத ஊருக்குள்ள நான் பொழைக்க வேணும்னு அம்மாடி நீதந்தோறும் சொலவட சொல்லி வளர்த்த. பொல்லாத ஊருக்குள்ள நான் பொழைக்க வேணும்னு அம்மாடி நீதந்தோறும் சொலவட சொல்லி வளர்த்த. இங்கு பறவை போல இருந்து அப்ப சிறகானே முளைச்ச, இங்கு பறவை போல இருந்து அப்ப சிறகானே முளைச்ச. உன்னோட பேச்செல்லாம் என்ன பத்தி தான் இருக்கும், கண்ணோர தண்ணி வந்தா உன் விரலு தான் துடைக்கும். உன்னோட பேச்செல்லாம் என்ன பத்தி தான் இருக்கும், கண்ணோர தண்ணி வந்தா உன் விரலு தான் துடைக்கும். உன்னை மறந்தா இந்த உசுறு என்ன மறந்தே பறந்தோடும், உன்னை மறந்தா இந்த உசுறு என்ன மறந்தே பறந்தோடும். சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவாளி, அப்புறாணி மனச வச்சு அந்த மட்டும் பூத்தவாளி. உன் எழுத்து மந்திரமே அம்மா அம்மா, உன் எழுத்து மந்திரமே அம்மா அம்மா, உன் பதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா, உன் பதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா, உன் பதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா.